நம்ம பிறக்கிறது நம்ம கையில இல்ல, கடவுள் கையில இருக்கு. ஆனா அதுக்கு பிறகு நடக்கிற எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் பெயர் வைக்கிறது உலக நியதி. இந்த பெயர் வைக்கும்போது நம்மளுடைய குணநலன்களை முன்கூட்டியே தெரிஞ்சு வைக்கிறது இல்ல. ஆனா பெயர் வைக்கும் போதே இந்த பெயர்ல ஆரம்பிக்கிற, அதாவது ஒரு எழுத்து, இந்த எழுத்துல ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி குணநலன்களை கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்து இருக்கு. அதுல எம் அப்படிங்கிற எழுத்துல பெயர் ஆரம்பிக்கிற நபர்கள் எந்த மாதிரியான குணாதிசயங்களை கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த எழுத்துல ஆரம்பமாகிற பெயரை கொண்டவங்க ரொம்ப விசுவாசமானவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் பாதுகாப்பு உணர்வை தர்றவங்களாகவும் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்களோட வாழ்க்கையில நடைமுறைக்கு ஏத்தவங்களாகவும் இருப்பாங்களாம். இவங்களுக்கு எப்பவுமே தங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை பத்தின யோசனை அதிகமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம தங்களோட வாழ்க்கையில புதிய விஷயங்களை முயற்சிக்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்களாம். இந்த எழுத்துல ஆரம்பமாகிற பெயரை கொண்டவங்க தங்களோட கலாச்சாரம், பாரம்பரியம், தார்மீக நெறிமுறைகள் இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். எம் அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கிற பெயர் கொண்டவங்க தன்னம்பிக்கைய அதிகமா கொண்டவங்களா இருப்பாங்க. இதனால வாழ்வுல நிறைய வெற்றியை பார்ப்பாங்க. பொதுவா இவங்க வேலை சார்ந்த மக்கள் மற்றும் இவங்க செய்யற எல்லாத்துக்கும் மனதுல திட்டம் போட்டுதான் செயல்படுவாங்க. இந்த எழுத்துல ஆரம்பமாகிற பெயரை கொண்டவங்க ரொம்ப ஒழுக்கமானவங்களாகவும் நேர்மையானவங்களாகவும் இருப்பாங்க. எல்லாத்த விட மேலா நம்ப தகுந்தவங்களா இருப்பாங்களாம். இந்த வகை மக்கள் தான் வகுத்த எல்லைய ஒருத்தவங்க மீறுறாங்க அப்படிங்கும்போது ஆக்ரோஷமாகி கொந்தளிப்பாங்களாம். இவங்களோட பொறுமையை மட்டும் சோதிச்சு பார்க்க நினைத்தா அவங்களோட கதி அவ்வளவுதான். இவங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அவ்வளவு விரைவுல முடிவெடுக்க மாட்டாங்க. நல்ல அலசி ஆராய்ந்து முழு விவரத்தையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. அதனாலேயே இவங்க காதல்ல எளிதில விழமாட்டாங்களாம். இவங்களை காதல்ல விழ வைக்கிறது அவ்வளோ கடினமான ஒரு விஷயம். இவங்க ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டதோட மட்டும் இல்லாம ரொமான்டிக் ஆனவங்களாகவும் இருப்பாங்களாம். இது தவிர இவங்க இயற்கையிலேயே மிகுந்த கலைஞர்களாகவும் வாழ்க்கையில நல்ல அனுபவித்தவர்களாகவும் இருப்பாங்களாம். இந்த எழுத்துல ஆரம்பமாகிற பெயர் கொண்டவங்க தங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுல இருந்து அவங்கள விடுவிக்க எதையும் செய்ய தயங்காம இருப்பாங்களாம். அதனால நீங்க எம் அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பமாகிற பெயர் கொண்டவங்களா இருந்தீங்க அப்படின்னா உடனே ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.